இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து திருச்சியில் திமுக, விசிக, காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று திமுக கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மக்கள் நீதி மய்யம் உட்பட கட்சியினர் இன்று மத்திய அரசின் கைப்பாவையாக செயல்படும் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தலைமையில் திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி தலைமையில் நடைபெற்றது. போராட்டத்தில் கண்டன உரையை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் ரோசிரியார் காதர் மொய்தீன் வழங்கினார். திமுக கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன், ஸ்டாலின் குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், நிர்வாகிகள் மாமன்ற உறுப்பினர் மதிவாணன், விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், சக்தி ஆற்றலரசு, வழக்கறிஞர் கலைச்செல்வன், குரு அன்பு செல்வம், நிர்வாகிகள் சந்தனமொழி, ஜெயக்குமார், லட்சுமி பிரியா, கஸ்தூரி, சிறுத்தை குணா, காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவர் ரெக்ஸ், மதிமுக சார்பில் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ, வெள்ளமண்டி சோமு, மணவை தமிழ் மாணிக்கம், மனிதநேய மக்கள் கட்சியின் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது, கம்யூனிஸ்ட் கட்சியின் செல்வராஜ், சிவா, சுரேஷ் முத்துசாமி, மாமன்ற உறுப்பினர் சுரேஷ், கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஸ்ரீதர் உட்பட கூட்டணி கட்சியின் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
Tamil Nadu says no to SIR.
உங்களுக்கு ஒருபோதும் இந்த நாட்டில் உங்களுடைய ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை என்ற ஒரு
வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையாளாக இன்றைக்கு மாறி இருக்கக்கூடிய சூழலில் எல்லா மாநிலங்களிலும் இன்றைக்கு ஹரியானா வெளிவந்திருக்கிறது, கர்நாடகா
கையாண்டிருக்கிறது. இதை நான் சார்ந்திருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலும் நம்முடைய இந்தியா கூட்டணியின் கட்சி சார்பிலும் முடிக்கிறேன். நன்றி.
நன்றி. எஸ்டிபிஐ கட்சி சார்பாக அஸ்லான் பை. தேர்தல் ஆணையம் ஒரு சமநிலையில் இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையமாக இல்லை, அது பிஜேபியினுடைய வாக்காளர் திருத்தம் என்பது இன்றைக்கு ஒரு இந்த மக்களை மீண்டும் பிஜேபி அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கமும் அதற்கு துணை
எல்லாரும் விளக்கம் சொல்லியாச்சு, நீங்க எதிர்க்கிறோம் மட்டும் சொல்லுங்க போதும்.
ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்காளர் பட்டியல், கொடுக்கப்பட்டிருக்கிற ஓட்டர் ஐடி என்று சொல்லப்படுகிற வாக்காளர் அடையாள அட்டை தேர்தல் ஆணையத்தால் தான் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் இருந்தாலும் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் எதற்காக இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்களுக்கு சாதகமாக இல்லாத மாநிலங்கள் இருக்கிறதா, வாக்காளர் இருக்கிறார்களா, அவர்களை எல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சட்டத்தை உடனடியாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனது திருச்சி தொகுதியில் ஒரு பொறுப்பான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, மக்கள் பிரதிநிதியாக, உங்களின் பிரதிநிதியாக இங்கே மேடையில் நான் நிற்கின்றேன்.
தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு.